அந்த நெகட்டிவான இம்ப்ரெஷனை தட்டி தூக்குங்க. ஜஸ்ட்டு 7 days போதும். நம்ம மனநிலையில் பார்த்தீங்கன்னா அந்த நெகட்டிவிட்டிலே இருப்போம். காரணம் என்னென்னா எதிர்மறையான எண்ணங்கள், அதாவது ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளை மனசுக்குள்ளே போட்டு குழப்பிட்டே இருக்கிறது. இல்லை இந்த மாதிரிலாம் எனக்கு நடக்கலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஃப்யூச்சரை பற்றிய ஒரு பயம், ஒரு நடக்குமா நடக்காதாங்கிற தேவையில்லாத சிந்தனைகளால் கம்ப்ளீட்டாக நம்ம உடலில் உள்ள அனைத்து செல்களும் நெகட்டிவிட்டியாக இருக்குங்க. அப்போ அவுட்புட்டே நமக்கு வராது. இதுக்கு பேர் தான் டெஸ்ட்ரக்டிவ் செல்லுலர் மெமரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், இதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வரலாம் இல்லைங்க? ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணணும், நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும், நல்லா ஸ்லீப் பண்ணணும், அந்த நியூட்ரிஷன் நல்ல உணவாக சாப்பிட்ணும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை லெஸ் பண்ணுறதுக்கு நான் ஒரு ப்ராசஸ் சொல்கிறேன். ஒரு வீட்லேயே எளிமையான பயிற்சி. ஜஸ்ட் ஒரு 10 நாள் பண்ணால் போதுங்க. மேக்ஸிமம் ஒரு 10 நாள், குறைஞ்சபட்சம் ஒரு 7 நாள்லேயே உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். புரியுதுங்களா? என்ன செய்யலாம்? நம்மளோட எதிர்மறையான எண்ணங்கள், நெகட்டிவ் எண்ணங்கள் ஃபுல்லாக நம்ம செல்லுலேருந்து, நம்ம உடம்புலேருந்து தானாக விலகிடும். உங்கள் சிந்தனைகள்லாம் எப்படி இருக்கும் தெரியுங்களா? எண்ணங்கள்லாம் பாசிட்டிவிட்டியாக. அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம இந்த வீடியோவில் விவாதிக்கலாங்க. அதாவது மக்களில் பார்த்திங்கன்னா 2 விதமான கேட்டகரி பீப்புள் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு கேட்டகரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போ பார்த்தாலும் ஒரு டல்லாகவே இருப்பாங்க. அவங்களால எதையுமே அந்த வேலையை எதையுமே சிறப்பாக செயல்படுத்த முடியாது. ஒரு பிஸ்னஸ் செய்வாங்க, அவங்களுக்கு ரிசல்ட் வராது. ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டி அவங்கள சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கும். என்னென்னு போய் ஹாஸ்பிட்டல் போய் எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்ப்பாங்க. கடைசியாக அவங்க என்ன சொல்லிவிடுவாங்க, எல்லாமே நல்லா இருக்குங்க, எதுவுமே உங்களுக்கு இல்லை, எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லுவாங்க, எதுக்கும் உங்களுக்கு ஒரு ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லை மன அழுத்தமாக இருக்கலாம், ஒரு ஆங்ஸைட்டியாக இருக்கலாம், நீங்கள் வந்து ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை பாருங்கள் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அங்கே போவாங்க. அவங்க போத்த உடனே உங்களுக்கு ஒரு சிறப்பான தூக்கம் இல்லை, தூக்கம் இல்லாதனால இந்த டோசேஜ் எடுத்துக்கங்கன்னு சொல்லி லைஃப் லாங் அந்த டோசேஜை கொடுத்துருவாங்க. அவங்களும் அந்த டோசேஜ் சாப்பிடுவாங்க, நல்ல தூக்கம் வரும். அந்த மாத்திரை சாப்பிட்டா மட்டும்தான் தூக்கம் வரும். ஆனால் அவங்க வாழ்க்கையில் எந்த வித முன்னேற்றமும் இருக்காது. அடுத்த ஸ்டேஜுக்கு அவங்க போக முடியாது. ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒரு நல்ல பேர், ஒரு பிஸ்னஸில், அவங்க தன்னோட பசங்களை, ஸோ எதையுமே அவங்களுக்கு மாற்றம் அந்த இடத்துல இருக்காது. இது ஃபஸ்ட் கேட்டகரி ஆஃப் பீப்புள். ரெண்டாவது கேட்டகரி, இந்த ஃபஸ்ட் கேட்டகரியிலேயே ஒரு 5 வருஷம் 10 வருஷம் நீங்கள் இதே ஸ்டேட்டில் இருந்தீங்கன்னா செகண்ட் கேட்டகரி பீப்புளாக மாறிடுவீங்க. உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் டிசீஸ் வந்துடும். டயபெட்டிக்ஸ் வந்துடும், ப்ரெஷரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருதயம், கிட்னி, லிவரு, லங்ஸு, பிரெயினு, அப்புறம் உடம்புல அந்த மூட்டு ஜாயிண்ட்டு, ஸ்கின் டிசீஸ், இந்த மாதிரி பல விதமான டிசீஸ் எல்லாம் ஆட் ஆகிடும். எப்போ ஆகும்னா, நீங்கள் ஒரு 5 வருஷம் இதே ஸ்டேட்டில் கேட்டகரி 1 ஸ்டேட்லேயே நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களோட உடலுக்கு இவ்வளோ டிசீஸ் வந்துடும். அப்போவும் நீங்கள் போவீங்க டாக்டர்கிட்ட. அவங்க என்ன பண்ணுவாங்க, என்னென்ன பார்ட் டேமேஜோ அதுக்கெல்லாம் மருந்து கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சுகர் இருக்குன்னா சுகர் கண்ட்ரோல் ஆகிறதுக்கு, கால் வலிக்கு, கை வலிக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே மருந்து கொடுப்பாங்க. ப்ளஸ் ஸ்லீப்பிங் டேப்லெட்டும் ஒன்று கொடுத்துருவாங்க. இதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த 2 கேட்டகரி ஆஃப் பீப்புளும் த்ரூ அவுட் the life அதை கண்டினியூ பண்ணிகிட்டே தான் இருக்கணும். ஆனால் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் அவங்க நினச்சது எதுவுமே நடக்காது. அந்த ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது அப்படியே இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
புரியுதுங்களா? ஸோ நான் இப்போ இந்த வீடியோவில் என்ன ஒரு கன்க்ளூட் பண்ணுறேன்னா, இந்த ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி நாம் தட்டி தூக்கலாம். ஸோ இதுதான் இந்த வீடியோனுடைய கண்டென்ட். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஓகேங்களா? இதில் டெக்னிக்கலாக என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளோட உடலில் உள்ள செல்கள் எல்லாமே என்ன ஆகும்னா ஃபுல்லாக நெகட்டிவிட்டியாக மாறிடுங்க. ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா டெஸ்ட்ரக்டிவ் செல்லுலர் மெமரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அனைத்து செல்களுமே ஒரு எதிர்மறையான எண்ணங்களோடவே நம்ம த்ரூ அவுட் the life நமக்கு த்ரோ ஃபுல்லாக நம்ம உடம்பு ஃபுல்லாக சுற்றிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த செல்கள் செயல்படுத்துகிற செயல்பாடுகள் நமக்கு எந்த ரிசல்ட்டுமே வராது. Because நம்ம மனநிலையில் பார்த்திங்கன்னா அந்த நெகட்டிவிட்டிலே இருப்போம். காரணம் என்னென்னா எதிர்மறையான எண்ணங்கள், அதாவது ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளை மனசுக்குள்ளே போட்டு குழப்பிட்டே இருக்கிறது. இல்லை இந்த மாதிரிலாம் எனக்கு நடக்கலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஃப்யூச்சரை பற்றிய ஒரு பயம், ஒரு நடக்குமா நடக்காதாங்கிற தேவையில்லாத சிந்தனைகளால் கம்ப்ளீட்டாக நம்ம உடலில் உள்ள அனைத்து செல்களும் நெகட்டிவிட்டியாக இருக்குங்க. அப்போ அவுட்புட்டே நமக்கு வராது. இதுக்கு பேர் தான் டெஸ்ட்ரக்டிவ் செல்லுலர் மெமரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், இதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வரலாம், இதுதான் இந்த வீடியோனுடைய கன்க்ளூஷன் பார்ட். ஸோ அந்த கன்க்ளூஷனுக்கு போகிறதுக்கு முன்னால் இந்த ஆக்டிவிட்டீஸில் இருக்கிறவங்க, இந்த டெஸ்ட்ரக்டிவ் செல்லுலர் மெமரிஸ், அந்த உடலில் உள்ள அனைத்து செல்களும் ஒரு நெகட்டிவிட்டியாக இருக்குது அப்படிங்கிறவங்க, அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்கும், அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும். ஏன்னா இது தெரிஞ்சால் தான் நம்ம இந்த பயிற்சியை பண்ணலாமா இல்லை நம்ம கரெக்டாக இருக்கோமா அப்படிங்கிறது புரிதல் தன்மை இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு 10-15 எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இதில் எங்கேயாவது ஒன்றில் லாக் ஆகியிருந்தாலும் நம்ம இந்த ப்ராக்டிஸ் பண்ணால் அதிலிருந்து வெளியில் வந்துடலாம். இல்லை ஃப்யூச்சரில் ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு வர டிசீஸ் கம்மியாகும். இவ்வளோ தான் கான்செப்ட்டுங்க. இவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்னு பார்த்துக்குங்க. ஒரு வேலை செய்வாங்க, இந்த வேலை நம்ம செய்யலாமா, இந்த வேலை நமக்கு பாசிட்டிவாக இருக்குமா, ரிசல்ட் வருமா அப்படின்னு குழப்பத்திலே இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல ட்ராவல் பண்ண போகலாம் அப்படின்னு சொல்லி ட்ராவல் பண்ணுவாங்க. கார்லேயோ பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ ஃப்ளைட்லேயோ போகும்பொழுது அவங்களோட எண்ணம் என்னவாக இருக்கும், ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகிடுமா, பஸ் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகிடுமா, ஃப்ளைட்டில் நம்ம போகிறோம் போய் சேருவோமா அப்படிங்கிற மனநிலையில் குழப்பத்திலேயே இருப்பாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, ஐயோ நமக்கு லாபம் வருமா வராதா, லாஸ் ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சிந்தனையிலே இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு வேலை செய்கிறாங்கன்னு வச்சிங்களேன், அந்த வேலை செய்கிறப்போ நம்ம கரெக்டாக செய்கிறோமா இல்லை தப்பாக செய்கிறோமா, நம்மளை யாராவது திட்டுவாங்களா அப்படிங்கிற மனநிலையில் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு பணம் ஒரு இடத்துலேருந்து வரணும், கொடுக்க வேண்டிய பணமாக தான் இருக்கும், அவங்களுக்கு வர வேண்டிய பணமாக தான் இருக்கும். ஆனால் அவங்க மனசு என்ன சொல்லும், அந்த பணம் வந்துடுமா இல்லை வராமல் இருக்குமா அப்படிங்கிற குழப்பத்தில் வேதனையிலே இருப்பாங்க. அதே போல் ஒரு சொத்து, இவங்களுக்கு வர வேண்டிய சொத்தாக இருக்கலாம், இவங்க வாங்கக்கூடிய சொத்தாக இருக்கலாம், நம்மக்கிட்ட வந்துடுமா, இது சரியான முறையில் வந்தால் நம்மக்கிட்ட இருக்குமா அப்படிங்கிற மனநிலையிலே இருப்பாங்க. கல்யாணம் ஆகாதவங்களாக இருந்தால் நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குமா, ஒரு கணவன் கிடைப்பாரா, ஒரு மனைவி கிடைப்பாங்களா, கிடைக்கலன்னா என்ன செய்கிறது அப்படின்னு குழப்பத்திலே இருப்பாங்க. கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் என் புருஷன் என்கிட்ட கரெக்டாக இருப்பாரா, இல்லை என் மனைவி கரெக்டாக என்கிட்ட நடந்துக்குவாங்களா, லைஃப் ஃபுல்லாக அவங்க இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற குழப்பங்கள் இருக்கும். அதே போல் நம்ம குழந்தைங்க இருக்காங்க, பசங்க இருக்காங்கன்னா நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்பாங்களா, இல்லை அவங்க நம்மக்கிட்ட கரெக்டாக இருப்பாங்களா, இல்லை அவங்க தப்பான வழிக்கு போயிடுவாங்களா, இதே சிந்தனையிலே இருப்பாங்க.
அதே மாதிரி ஒரு ப்ரொமோஷன் வருது ஆஃபீஸ்லன்னா நமக்கு இது கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை கிடைக்கலன்னா நம்ம என்ன செய்கிறது, ஏன் அவனுக்கு கிடைச்சது ஏன் நமக்கு கிடைக்கல அப்படின்னு ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம மாமியார் அந்த உறவு முறைகளில் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க நமக்கு நல்லது செய்வாங்களா, இல்லை நமக்கு ஏதாவது கெடுதல் செய்வாங்களா, இல்லை எங்கள் மாமியார்னால் இப்படி தான் இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு ப்ரீ டிட்டர்மினேஷன் அவங்க மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு வீடு வாங்கணும்னு பிளான் பண்ணுவாங்க, நம்மளால் வாங்க முடியுமா முடியாதா அப்படின்னு குழப்பத்தில் இருப்பாங்க. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா லோன் வாங்கியிருப்பாங்க. அதாவது ஒரு மனைவியாக இருந்தால் அவங்க ஹஸ்பண்ட் லோன் வாங்கியிருப்பார், அதுக்கு இஎம்ஐ பே பண்ணிகிட்ருப்பார், அதற்கு என்ன செயல்பாடுகளோ செஞ்சுட்டு தான் இருப்பார். ஆனால் இந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் இருக்கிறவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருப்பாங்க. ஐயோ லோன் இவ்வளோ இருக்கே, என்ன பண்ணுறது, அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவரால் கட்ட முடியலையேன்னு சொல்லிட்டு அந்த லோன் கட்டக்கூடிய பிரச்சனையே ரொம்ப பெருசாக்கிடுவாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதாவதுங்க, ஒரு வீட்டில் இருக்கிறோன்னா யாராவது ஒருத்தர் பாசிட்டிவிட்டியாக இருந்தால் போதும். இப்போ கணவன் பாசிட்டிவிட்டியாக இருந்தால் அந்த லோனை கட்டிடலாம் அப்படின்னு தான் அந்த வேலைக்கு போகிறாரு, எல்லாமே செஞ்சுட்டு இருக்காரு. ஆனால் ஓவர் நெகட்டிவிட்டியாக அவங்க மிஸ்ஸஸ் இருந்தாங்கன்னா, ஐயோ லோன் என்ன செய்கிறது, என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே, இவ்வளோ இஎம்ஐ இருக்கே, அவருக்கு இவ்வளோ தானே சம்பளம் அப்படின்னு சொல்லி அப்படியே சொல்லி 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 பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சம்பளமும் வராது, ப்ரொமோஷனும் வராது, பார்த்தீங்கன்னா சிக்கலில் மாட்டிக்குவாங்க. காரணம் என்னென்னா இந்த நெகட்டிவிட்டியை ஆளுமைத்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி வேரியஸ் பேராமீட்டர்ஸ், நான் இப்போ சொன்ன பேராமீட்டர்ஸில் ஏதோ ஒன்றில் அவங்க விழுந்துக்கிட்டே இருப்பாங்க, இந்த சிக்கலில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. சரி சார், என்னோடய உடம்புல உள்ள செல்கள்லாம் இப்படி தான் இருக்குது, நீங்கள் சொன்ன கேரக்டர்ஸ் எல்லாம் நான் பார்த்துட்டேன், இதில் எனக்கு இருக்குது, ஏதோ ஒன்றில் நான் இந்த மாதிரி இருக்கேன், சரி இதிலேருந்து நான் எப்படி வெளியில் வரலாம்? ஏன்னா ஃப்யூச்சரில் டிசீஸ் வராமல் இருக்கணும், அட்லீஸ்ட் டிசீஸ் வந்தாலும் அது நம்மளே பாதுகாக்கக்கூடியதாக இருக்கணும். அது இல்லாமல் லைஃப்பில் நம்ம தேவைகளை நம்ம கம்ஃபர்டபுளாக நிறைவேற்றிட்டு போகணும். ஆனால் இந்த டிசிஎம் இருக்கிறவங்க டிஸ்ட்ரக்டிவ் செல்லுலர் மெமரிஸ், எதிர்மறையான எண்ணங்கள் ரொம்ப நெகட்டிவாக செல்கள் ஃபுல்லாக இருக்கிறதுனால அவங்களால அவங்க நினச்சதை எதுவுமே அடைய முடியாது. புரியுதுங்களா? இப்போ சொல்யூஷன் பார்ட்டுக்கு வந்துடலாம். இவங்க என்ன செஞ்சால் ரிசல்ட் வரும்? ஒரு 4 விஷயங்கள் இவங்க செய்யணுங்க. ஃபஸ்ட்டு விஷயம், அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கம்மி பண்ணணும். ரெண்டாவது விஷயம், நல்ல டீப் ஸ்லீப், நல்லா தூங்கணும். மூணாவது விஷயம், உடலுக்கு நல்ல உழைப்பு கொடுக்கணும். நாலாவது விஷயம், நல்ல நியூட்ரிஷனான ஃபுட்டை சாப்பிட்ணும். இந்த 4 விஷயங்களை அவங்க செயல்படுத்தினா இதிலேருந்து வெளியில் வந்துடலாம். நல்ல ஃபுட்டு அப்படிங்கிறத நான் இதில் எதுவும் சொல்ல விரும்பலை. ஏன்னா உங்களுக்கே தெரியும் எது நல்ல ஃபுட்டு, எந்த நேரத்தில் சாப்பிட்ணும், ஈவினிங் ஆனால் 7 மணிக்கு முன்னால் சாப்பிட்ணும், கார்போஹைட்ரேட்ஸ் உணவெல்லாம் கம்மியாக சாப்பிட்ணும், எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் பார்த்து சிறப்பாக செயல்படுத்துவீங்கன்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ரெண்டாவது எக்ஸசைஸ். எக்ஸசைஸ் பண்ணுங்கள். காலையில் சூரியனை பார்த்துட்டு ஒரு 45 மினிட்ஸ் ஜஸ்ட் வாக்கிங்காவது போங்க. இல்லை சூரியனை பார்த்து பேசுங்க. அந்த சூரியன் நம்ம உடம்புல விழுகிற அளவுக்கு செயல்படுத்துங்க. அதுவும் சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துவீங்க. மூணாவது ஸ்லீப். இந்த ரெண்டையும் கரெக்ட் பண்ணுங்கள், ஸ்லீப் தானாக வந்துடும். ஓகேங்களா? நாலாவது ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணணும். நமக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சு, அதை கம்மி பண்ணணும். ஸோ இந்த 4 விஷயங்களை நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்கன்னா ரிசல்ட்டுக்கு வந்துடலாம். நம்ம தேவைகளை நமக்கு மேலே இருக்கிற சக்தி, அந்த பிரபஞ்சம் நிறையா கொடுக்க ஆரம்பிச்சிடும். சரி, இந்த நாளையும் செய்கிறதுக்கு நான் என்ன செய்யலாம்? அதுக்கு ஒரு பயிற்சி.
இந்த ஈஸியான பயிற்சியை நீங்கள் செஞ்சீங்கன்னா எத்தனை நாளில் சார் ரிசல்ட் வரும்? ஏன்னா எல்லாரோட கேள்வி அதுதான். ஏன்னா ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸு, மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி 10 வருஷமாக இருப்பீங்க, டிசீஸ் நிறையா வந்துடும். அப்போது அந்த டேப்லெட் சாப்பிட்டுட்டே இருப்பீங்க, உங்கள் தேவைகள் எதுவுமே நடக்காது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக சிறப்பாக லைஃப்பில் நடந்துக்கிட்டே இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னாங்க, இந்த 4 விஷயம் நான் சொன்னேன் இல்லைங்க, ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணணும், நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும், நல்லா ஸ்லீப் பண்ணணும், அந்த நியூட்ரிஷன் நல்ல உணவாக சாப்பிட்ணும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை லெஸ் பண்ணுறதுக்கு நான் ஒரு ப்ராசஸ் சொல்கிறேன். ஒரு வீட்லேயே எளிமையான பயிற்சி. ஜஸ்ட் ஒரு 10 நாள் பண்ணால் போதுங்க. மேக்ஸிமம் ஒரு 10 நாள், குறைஞ்சபட்சம் ஒரு 7 நாள்லேயே உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். புரியுதுங்களா? என்ன செய்யலாம்? அதாவது இதை செய்ய செய்ய நம்மளோட எதிர்மறையான எண்ணங்கள், நெகட்டிவ் எண்ணங்கள் ஃபுல்லாக நம்ம செல்லுலேருந்து, நம்ம உடம்புலேருந்து தானாக விலகிடும். என்ன பண்ணலாம்? காலையில் எந்திரிங்க. ஏர்லி மார்னிங்னா ரொம்ப நல்லது. ஜஸ்ட் ஒரு பழக்கப்படுத்துங்க. ஒரு வாரம் 10 நாள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா அதுவே ஒரு பழக்கமாயிடும். ஜஸ்ட் எந்திரிங்க, நல்ல டீப் ப்ரீத் பண்ணுங்கள். இப்போ யாரும் ப்ரீத்திங்கெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா ஜஸ்ட் நெஞ்சிலேருந்து அப்படியே மூச்சு இழுக்கிறீங்க, விடுறீங்க. நான் சொல்கிறது அடி வயிற்றுலேருந்து மூச்சை நல்லா இழுங்க, நல்லா இழுத்து விடுங்க. ஒரு 4 தடவை 5 தடவை பொறுமையாக பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்பர்ஸ் ஒரு 10லேருந்து 0 1 வரைக்கும் சொல்லிட்டு வாங்க. அதாவது டிசெண்டிங் ஆர்டரில் 10 9 8 7 6 5 4 3 2 1 அப்படின்னு சொல்லி மெதுவாக சொல்லிட்டு வாங்க. 10 9 அப்படின்னு மெதுவாக சொல்லிட்டு வாங்க. இது சொல்லும் பொழுது நல்ல வார்த்தைகள் நிறைய நம்ம மனசில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை எழுதி வச்சுக்கோங்க. என்ன நல்ல வார்த்தைகள்? அன்பு, ஆனந்தம், இன்பம், பேரானந்தம், மகிழ்ச்சி, சந்தோஷம், கருணை, இறைவன், நலம், பேரானந்தம், சிறப்பு, நன்றி அப்படின்னு நல்ல வார்த்தைகளை மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நம்பர் சொல்லும் பொழுதும் 10 அன்பு, 9 சந்தோஷம், 8 இன்பம், 7 மகிழ்ச்சி, 6 கருணை, 5 இறைவன், 4 நலம், 3 வெற்றி, 2 சிறப்பு. புரியுதுங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு நம்பர் சொல்லும் பொழுதும் பொறுமையாக நல்வார்த்தைகளை ஜஸ்ட்டு சொல்லிக்கிட்டே இருங்க. பார்த்தீங்கன்னா இந்த ப்ராக்டிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 an hour உங்களுக்கு இருக்கும். வேறு எதுவுமே தேவையில்லை. ஃபஸ்ட்டு இதை ஒரு 1 வீக் 10 days இதை செயல்படுத்துங்க. காலையில் செய்யுங்க, நைட்டு செய்யுங்க. அதே மாதிரி நடுவில் கொஞ்சம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறீங்க, இல்லை ஆஃபீஸில் ஃப்ரீயாக இருக்கிறீங்கன்னா அப்போவும் இதை செயல்படுத்துங்க. ஏன்னா நான் சொல்கிறது எல்லாமே மனசுக்குள்ளே தான் சொல்லணும். 10 வாய் விட்டுலாம் சொல்ல வேண்டியதில்லை. 10 மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி ஜஸ்ட்டு மனசுக்குள்ளேயே நீங்கள் செயல்படுத்துங்க. ஜஸ்ட்டு 1 வீக் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நம்மளோட மனசு பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவிட்டிக்கு வந்துடும். அந்த டெஸ்ட்ரக்டிவ் செல்லுலர் மெமரிஸ்ன்னு சொன்னாலேங்க, எல்லா உடலில் உள்ள செல்களும் கொஞ்சம் கொஞ்சமாக பாசிட்டிவிட்டிக்கு வந்துடும். நீங்கள் என்ன டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தாலும் சாப்பிட்டு வாங்க.
ஸ்லீப்பிங் டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருந்தாலும் சாப்பிட்டு வாங்க. ஜஸ்ட் இந்த ப்ராக்டிஸை பண்ண பண்ண மேக்ஸிமம் ஒரு 10 நாள் பண்ணிவிட்டு ஒரு மாதத்துக்கு அப்புறம் போனீங்கன்னா டாக்டர்கிட்ட செக் பண்ணிங்கன்னா அந்த டேப்லெட் தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? டேப்லெட் கண்டினியூ பண்ணுங்கள். பட் இந்த ப்ராசஸை பண்ண பண்ண என்ன பாசிட்டிவிட்டி ஆகும்னா உங்கள் தேவைகள் எல்லாமே ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? இவ்வளோ தாங்க சிம்பிள் ப்ராசஸ். ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, இப்போ கன்க்ளூஷனாக ஒரு பார்ட் சொல்கிறேன். சரி சார், நான் இதெல்லாம் செஞ்சுட்டு தான் சார் இருக்கேன், எப்படி சார் நான் இதை உணர்றது? நான் செய்கிறது நான் அந்த பழைய ஸ்டேட்டுக்கு வந்துட்டேன்னா, இல்லை நான் வந்து பாசிட்டிவாக நான் மாறிட்டேன்னா எப்படி சார் நான் அதை வந்து புரிஞ்சிக்கிறது அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நம்ம மனசு பார்த்திங்கன்னா ஒரு தெளிவாக இருக்கும். ஏன்னா அந்த டிப்ரெஷன்லேயே இருந்துட்டு வரீங்க, அந்த மன அழுத்தத்துலேயே இருந்துட்டு வரீங்க, அந்த ஆங்ஸைட்டியில் இருக்கீங்கன்னா நம்ம மனசு என்ன ஆகும்னா, இந்த கோயிலுக்கு போனால் நமக்கு நல்லாயிடும், இந்த பரிகாரம் பண்ணிட்டா நம்ம சக்ஸஸ் ஆகிடலாம், இந்த ஜோசிக்காரன்கிட்ட போகலாம், இந்த பூஜை செய்யலாம் அப்படின்னு மனசில் ஒரு ஆசுலேஷன் இருக்கும். ஆனால் இந்த ப்ராசஸை நீங்கள் செயல்படுத்துறீங்கன்னா கோயிலுக்கு போவீங்க, இறைவனை கும்பிடுவீங்க, பட் இந்த பரிகாரம் பண்ணணும், இந்த பூஜை பண்ணணும் அப்படின்னு மனசு சொல்லாது. ஸோ இந்த ஸ்டேட்டுக்கு நீங்கள் வந்துட்டாலே நீங்கள் செஞ்ச அந்த பயிற்சி உங்களுக்கு சக்ஸஸாக ஆகுதுன்னு பொருள். இன்னும் ஒரு படி மேலே இந்த ஸ்டேட் நீங்கள் இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த பிளாக் மேஜிக் நம்ப மாட்டீங்க. இல்லைன்னா என்ன தெரியுங்களா ஆகும், இந்த நாளாக இருக்குமா, இந்த பிளாக் மேஜிக்னால தான் இப்படி நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டே இருப்பீங்க. ஒன்ஸ் இந்த பாசிட்டிவிட்டியை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண பிளாக் மேஜிக் பக்கம் போக மாட்டீங்க. இல்லை நான் மனதளவுலேயே நான் கரெக்ட் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லி அந்த நம்பிக்கைத்தன்மை போய் ஹோல்டு பண்ணிக்க மாட்டீங்க. ஏன்னா நம்மளாம் இதை ப்ளேம் பண்ணிவிட்டு அப்படியே லைஃப்பில் வாழ்ந்துடுறோம். இவங்க பிளாக் மேஜிக் பண்ணிட்டாங்க, பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, அதனால தான் என் லைஃப் இப்படி போச்சுன்னு சொல்லி அதே ஸ்டேட்டில் இருப்பீங்க. இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண அந்த நம்பிக்கைத்தன்மை இழக்கும். ஒன்று ஒன்றும் ஒவ்வொருத்தருக்கு பண தேவைகள் இருக்கும், பணம் வராமல் இருக்கும். அவங்க இதை செய்ய செய்ய இந்த குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அடியோடு போயிடும். இந்த லாட் சீட்டு வாங்கி உடனே நான் கோடீஸ்வரன் ஆகணும், எல்லா கடனையும் அடைச்சிடணும், இந்த ட்ரேடிங் பண்ணி நான் உடனே லட்ச லட்சமாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்கள் மனசில் வராது. உங்கள் சிந்தனைகள்லாம் எப்படி இருக்கும் தெரியுங்களா? எண்ணங்கள்லாம் பாசிட்டிவிட்டியாக நேர்மையான வழியில் போயிட்டு எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. இவ்வளோதாங்க கன்க்ளூஷன். ஸோ இதை செயல்படுத்த செயல்படுத்த நான் கரெக்டாக செஞ்சுட்டே இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி யார்ட்டையுமே கேட்க வேண்டியதில்லை. உங்களோட எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கும். லாட் ஷீட் பக்கம் போக மாட்டீங்க, ஒரு பிளாக் மேஜிக் நம்ப மாட்டீங்க, ஜோசியம், ஒரு பரிகாரம், இந்த பூஜை, இந்த கோயிலுக்கு இதெல்லாம் போனால் தான் எனக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு போட்டு உங்கள் மனசை போட்டு எதையுமே ஸ்ட்ரெஸ் ஆகாது. இப்போ புரியுதுங்களா? ஸோ ஜஸ்ட் சிம்பிளான சொல்யூஷன். 7 நாள் நீங்கள் செய்யுங்க. உங்கள் மன அழுத்தம், அந்த டிசிஎம் அப்படின்னு நான் சொன்னேன், அந்த நெகட்டிவான அந்த செல்லில் இருக்கிற அந்த நெகட்டிவான இம்ப்ரெஷனை தட்டி தூக்குங்க. ஜஸ்ட்டு 7 days போதும். செயல்படுத்திட்டு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கு வழிவகுக்கும். சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு, உறவினர்களுக்கு அனுப்புங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக நம்ம சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.